என்ன தொங்கிருச்சு? ஏய், இங்க மட்டும் இல்ல.
வச்ச முக்கால்வாசி கண்டு தொங்கி போய் தான் கிடக்கு.
ஐயோ,
ஒன்னும் பிரச்சனை இல்ல.
பக்கத்தில் இப்படி ஒரு குச்சியை ஊண்டி கட்டி வச்சாலே போதும், எல்லாம் சரியாயிரும். அப்புறம் என்னப்பா, இன்னைக்கு கண்டென்ட் என்னன்னு தெரிஞ்சு போச்சு, சந்தோஷம் தானே? வீடியோக்குள்ளே போயிடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட மறந்துடாதீங்க. இத்தனை செடிக்கு எத்தனை மரத்தை வெட்டுறது? அதுக்கு தான் நம்ம வந்திருக்க இடம் இந்த சவுக்கு தோட்டம். இதில் சைடில் வளர்ந்துருக்க குச்சியை வெட்டி தான் நம்ம மரக்கன்று ஊண்ட போகிறோம்.
Come on charge.
சவுக்கு தோட்டத்துக்குள்ளே வந்தாலே உஸ்ஸுன்னு ஒரு சவுண்டு ஒன்று கேட்கும் காற்றடிக்கும் போது. அது கேட்கும் போதே நல்லா இருக்கும். இப்போ கேட்கல, கேட்கும் போது சொல்கிறேன். கேட்டுச்சா? கேட்டுச்சா? நான் சொன்னேன்ல அந்த சவுண்டு. ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க, நல்லா கேட்கும். நல்லா இருக்குல்ல? ஒரு வருஷம் சவுக்கு மரத்தை சுத்தம் பண்ணியாச்சு. இன்னும் மீதி இருக்கிற சுத்தம் பண்ணிட்டா சவுக்கு தோட்டம் ரெடி. நம்ம என்ன சவுக்கு சுத்தம் பண்ண வந்திருக்கோம்?
டேய் ஆமாங்கடா.
டேய் டேய், நான் அதை சொல்ல.
பின்ன
தொங்கி போன செடிக்கு குச்சி ஊண்டி முட்டு கொடுக்க வந்திருக்கோம்.
வாங்க.
ஏண்டா அறிவு இருக்கா உங்களுக்கு?
குச்சி குத்துனா மட்டும் போதுமா? அதை கட்டுறது கயிறு வேணாமா?
கையத்துல சுத்தம் வேண்டாம். இப்ப என்ன பண்றது?
இப்போ உனக்கு கயிறு தானே வேணும். அந்த அந்த வேலிக்கரையை வெட்டி எவ்வளோ நார் வேணுமோ உரிச்சு எடுத்துக்க போ. கட்டுறதுக்கு கயிறும் ரெடி. மீதி இந்த முள்ளை வெட்டி வெளியில் போட்டு வேலியையும் அடைச்சிட்டேன். இவ்வளோ வேலை பண்ணியாச்சு. அப்படியே கண்டு கொஞ்சம் குப்பையும் அள்ளி போட்டு வந்துடுவோமா? டேய் பல்லி முட்டைடா. இல்லை இல்லை, இது பாம்பு முட்டை. அது எந்த முட்டையாக இருந்தால் நமக்கு என்ன, எடுத்ததுலேயே வச்சுட்டு நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஒருவேளை உங்களுக்கு அது எந்த முட்டைன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஐயா, அது என்னது?
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வெறும் வீடியோ மட்டும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன குறைஞ்சா போயிருவீங்க? பண்ணுங்கய்யா.